யாரு? சிவபெருமானுடைய பேரு. அவருடைய அனுகிரகத்தால சுவாமி வந்து மூணாவது குழந்தையா பிறக்கிறாங்க. அப்ப இந்த குழந்தை என்னுடைய ராமனுக்காக இந்த குழந்தைய நான் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாரும் குழந்தை எப்படி வளர்ப்போம்? காசு பணம் துட்டு மணின்னு வளர்ப்போம். அவரு தான் பூஜை பண்ண அந்த ராமனை ஆராதனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே தியாகராஜ சுவாமிகளை வளர்க்குறாங்க. சுவாமிக்கு வந்து குழந்தை பிறந்தாச்சு, உபநயம் பண்றாங்க, படிப்படியா அவரும் வளர்றாரு. இவர் வந்து இவருடைய சங்கீத ஞானம் வந்து யாருக்குமே இவருக்கு சங்கீதத்துக்கு குரு இல்லை, இயல்பாவே இவர் வந்து சங்கீத ஞானம் வளருது. பிற்காலத்துல இவர் யாருன்னு சொல்றேன். அப்ப இயல்பாவே இவருக்கு சங்கீத ஞானம் இருக்கு. அப்போ தஞ்சாவூர் மாவட்டத்துல பெரிய பெரிய பண்டிதர்லாம் இருக்காங்க. அந்த பண்டிதர்களுக்கு தெரியாத சில கீர்த்தனைகள் தாளம்லாம் இவர் போடுறாரு. வயசு 7, வயசு 7. அப்போ பண்டிதர்கள்ட்ட போய் நுப்பாட்டும் போது இந்த தியாகுக்கு இருக்கிற இந்த நாலேஜ், இந்த அறிவு வேற யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்டிதர்களே 7 வயசு குழந்தைய சுவாமியை பாராட்டுறாங்க. அப்போ வந்து சுவாமி வந்து தன்னுடைய தந்தை தான் குரு, ராமபிரம்மன் தான் குரு. ராம பூஜை எப்படி பண்ற, ராமநாமத்தை எப்படி பண்ற, ராமனுக்கு எப்படி சேவை பண்றது, ராமனுடைய பக்தி எப்படி பிரச்சாரம் பண்றது, இப்படி சுவாமிக்காகவே தன்னுடைய தந்தையை ரோல் மாடலா வச்சு இவர் வாழ்ந்துகிட்டே இருக்காரு. ஒரு காலகட்டம் வரும்போது தந்தை தான் நமக்கு நல்ல குரு, தந்தையினாலதான் நம்ம ராமனை பார்க்க முடியும், அதனால தந்தை என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நம்ம கேட்போம் சொல்லி அப்பா சொல்ற வார்த்தையை தட்ட மாட்டாரு சுவாமி. சுவாமி தட்ட மாட்டார். இப்ப குரு அப்படிங்கிற பட்சம் நல்லா கவனி, குரு ஒருத்தர் குரு அப்படிங்கிறவர் சொல்லிட்டார் அப்படின்னா அந்த வார்த்தையை மீறினா அவனுக்கு நரகம். அந்த வார்த்தையை மீறினா அவனுக்கு நரகம். நாம அப்படி ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும், உண்மையான குருவை தேர்ந்தெடுக்கணும். நாமளும் அவர் சொல் தட்டாம இருக்கணும். அதுதான் குரு பக்தி. ஏதோ நாமளும் தேர்ந்தெடுத்துக்க ஒரு 420 குருவா தேர்ந்தெடுத்துக்கிட்டு நாமளும் ஒரு 420 இருந்தோம்னு வச்சுங்களேன், 420 420 22 48, அந்த மாதிரி 48 மாறிடுவோம். ஒண்ணுக்குமே ஆகாம நம்ம மாறிடுவோம். அதனால நல்ல குருவை தேர்ந்தெடுக்கணும். அந்த குரு நல்ல குரு அப்படின்னா அவர் என்ன சொல்றாரோ அப்படியே நம்ம வாழணும். அப்பதான் வாழ்க்கை சக்சஸா இருக்கும். நம்ம மட்டும் அரைங்குறமா ஒருத்தனை பார்த்துவிட்டு அவனை குருவா நம்ம ஏத்துக்கிட்டு அவர் சொல்ற நம்ம கேட்டுக்கணும், நம்ம வாழ்க்கையை நரகத்துக்கு போவோம். அவன் பின்னாடி போனதுனால அவனும் நரகத்துக்கு போவான், அவனும் நரகத்துக்கு போவான். அவர் நல்ல குரு. அப்போ இவர் குருவை தேடி பார்த்தார், யாரும் கிடைக்கல. நம்ம அப்பா மிஞ்சின குரு கிடையாது. ஏன் அப்படின்னா ராமன்ட்டு உண்மையா இருக்கார். யார்கிட்ட உண்மையா இருக்காரு? ராமன்ட்ட உண்மையா இருக்கார். அப்போ ராமன்ட்ட உண்மையா இருக்கிற ஒருத்தரை தாண்டி உலகத்துல நம்ம யார் குருவா நம்ம எடுத்துக்க முடியுங்கிற பட்சத்துல அப்பாவே குருவா எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க அப்பா வந்து உஞ்சவர்த்திக்கு போவாங்க. பிராமணருடைய வேலை அதுதான், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிராமணருக்கு 6 கொள்கை: பிச்சை எடுக்கணும், பிச்சை கொடுக்கணும், வேதம் கற்கணும், வேதம் கற்றுக் கொடுக்கணும், வேதம் கற்கணும், வேதம் கற்றுக் கொடுக்கணும், பக்தி பண்ணணும், பக்தியை கற்றுக் கொடுக்கணும். இந்த 6 வேலையை தாண்டி பிராமணர்கள் வேற வேலை செஞ்சு அவங்க பிராமணர்களே கிடையாது. இதுதான் சாஸ்திரம். அப்போ ராம பிரம்மம் இவருடைய அப்பா உண்மையான பிராமணர். சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அப்படியே வாழ்றார். வேதம் படிக்கிறார், வேதம் கத்துக் கொடுக்கிறார், பக்தி பண்றார், பக்தியை கத்துக் கொடுக்கிறார். உஞ்சவர்த்தி, உஞ்சவர்த்தினா பிச்சை எடுக்கிறார், இருக்கிற மிச்சத்தை பிச்சை கொடுக்கிறார். மிச்சத்தை சேர்த்து வச்சுக்க கூடாது.
அடுத்த வேளை உணவுக்காக பகவானை எதிர்பார்த்திருக்கணும். இவன் தான் உண்மையான பிராமணன். மிச்சம் நமக்கு போற இடத்துக்கு பிச்சைக்கு போறோம், பிச்சைக்கு போனதுக்கு அப்புறம் அரைப்படி அரிசி கிடைக்குது. இப்ப நம்ம 3 வேளை நம்ம வந்து சாப்பிட்டுட்டோம், இன்னும் ஒரு காப்படி இருக்குது அப்படின்னா அதை என்ன பண்ணணும்? அந்த காப்படியை அன்னைக்கே பிச்சை கொடுத்துடணும். நாம என்ன பண்ணணும்? இன்னொருத்தனுக்கு தானம் கொடுத்துடணும். அவன் தான் உண்மையான பிராமணன். அப்போ இவர் அப்படியே பண்றார். இப்படி இந்த சாஸ்திரப்படி வாழ்றதுனால இவரால வந்து வேற யாரையும் குருவா எடுத்துக்க முடியல. அப்போ அப்பாவே குருவா எடுத்துக்க. ஒரு நாள் உஞ்சவர்த்திக்கு போயிட்டு வரும்போது படபடன்னு வருது, தியாகராஜா எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு, நான் ராமனை போய் அடைஞ்சிருவேன் போல் இருக்கு, அதனால நீ என்ன பண்ற அப்படின்னா ராமனை நல்லா பாத்துக்கோ அப்படிங்கிறாங்க. அப்ப தியாகராஜ சுவாமி வந்து அழுகுறாங்களாம். சுவாமி அப்பாட்ட போயிட்டு அழுகுறாங்களாம். அப்பா அப்பா என்னப்பா அப்படி சொல்ற, உனக்கு என்ன பண்ணுது, நான் எதுவாக இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ சொல்றதெல்லாம் நான் கேட்பேன், இவ்வளவு நாள் உங்ககிட்ட ஏதாச்சும் நான் அபச்சாரப்பட்டிருந்தேன்னா அந்த அபச்சாரத்துக்கு என்னை மன்னிச்சுக்கோ, நீ சொல்ற இதான் நான் கேட்காம இருந்தேன்னா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீ பண்ணுவேன்னு ஆசைப்பட்டேன், அதை நீ பண்ணாம போயிடாத அப்படின்னு அப்பாட்ட அழுகுறாரு. என்னப்பா உனக்கு எதுவும் சொத்து சேர்த்து வைக்கலையா, இல்லைன்னா நல்லா கல்யாணம் பண்ணி வைக்கலையா, ஏதாச்சும் நான் குறை வச்சுட்டு போறேன் நீ அழுகுறியா, அப்படிலாம் நான் நினைச்சு அழுவனா, ராமனுடைய தரிசனத்தை எனக்கு காமிக்காம நீ போயிடாதப்பா, ராமனுடைய தரிசனத்தை எனக்கு காமிக்காம நீ போயிடாதப்பா. ஏன் அப்படின்னா உத்தம குரு தான் ராமனை நமக்கு அடையாளம் காமிக்க முடியும். இப்ப நம்ம கூட்டத்துக்குள்ள ராமன் இருப்பா, நம்ம கூட்டத்துக்குள்ள யார் இருக்கா? ராமன் இருக்கான். யார் ராமனை காமிப்பா? உத்தம குரு தான் காமிப்பார். ராமன் பூமியில அவதாரம் பண்ணியிருக்கும் போதே சப்த ரிஷிகளை தவிர வேற யாருக்கும் ராமனை தெரியாது. சீதாவுக்கு ராமனை தெரியாது, ராமன் தான் பகவான் அப்படின்னு யாருக்கு? சீதாவுக்கு தெரியாது. லக்ஷ்மணனுக்கு தெரியாது இவர் தான் பரமபுருஷர் அப்படின்னு. அப்போ ராமன் பூமியில இருக்கும் போதே ராமனை அடையாளம் கண்ட 7 பேரை தவிர உலகத்துல யாருக்குமே தெரியாது. ராமாயணத்துல பாடப்படுது 33 கோடி முகம் உடையார் அப்படின்னு. ராமன் இருக்கும் போதே 3 கோடி 30 கோடி பேர் மனிதர்கள் இருந்தாங்களா? எத்தனை பேர் இருந்தாங்களா? 30 கோடி பேர். அப்ப அவங்க யாருக்குமே தெரியாது இவர் வந்து கடவுள் அப்படின்னு, யாருக்குமே தெரியாது இவர் கடவுள் அப்படின்னு. அப்போ உண்மையான குரு தான் நமக்கு ராமனை காமிக்க முடியும். அப்போ என் கண்ணுக்கு முன்னாடி நீ தான் குரு, எனக்கு ராமனை காமிக்காம நீ என்ன பண்ணிடாத, காலகதி ஆயிராதா, இறந்து போயிடாத, மாண்டு போயிடாத சொல்லி அழுகிறார். அப்போ அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம பிள்ளையெல்லாம் உனக்கு ராமனை காமிக்கிறேன்னு சொன்னா நம்ம பிள்ளை நீ என்ன லூஸ் ஆப்பான்னு கேட்கும். நம்ம போய் நம்ம பிள்ளைகள்கிட்ட வந்து, தம்பி உனக்கு நான் சேர்த்து வச்ச சொத்தே ராமன் தான், நீ உண்மையிலே மெண்டலு, உனக்கு நான் சேர்த்து வச்ச சொத்தே ராமநாமன் தான், நீ உண்மையிலே லூசு. இப்படி ஏதாச்சும் நம்ம பகவான் சார்ந்து பேசணும். நம்ம பிள்ளைய நம்ம என்ன சொல்லுங்க, லூசு, உன்னையெல்லாம் கொண்டு போய் ஏர்வாடியில கட்டணும், இல்லைன்னா கீழ்ப்பாக்கத்துல வைக்கணும், அப்படிதான் சொல்லுவாங்க. ஆமா இல்லையா? ஆனா தியாகராஜ சுவாமிகள் எனக்கு ராமனை காமிக்காம நீ போயிடாத பட்சத்துல அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாலாம், உன்ன மாதிரி நான் குழந்தைய பெற்றதுல நான் புண்ணியம் பண்ணி இருக்கணும், ராமனை நீ பார்க்கணும் அவ்வளவுதானே, அதுக்கு நான் பொறுப்பு. அந்த பொறுப்பை ஏத்துக்கிறார். அதுக்கு நான் பொறுப்பு, நீ ராமனை பார்த்தே தீருவ, நான் சொல்றதை செய்வியா? நிச்சயமாக செய்வேன். இதுதான் குருவுக்கும் சீடனுக்குள்ள உறவு.
நிச்சயமாக செய்வேன். அவர் சொன்னா அதை செய்யணும். அவர் சொல்லதை செய்யறதுக்கு மட்டும்தான் வாழ்க்கை, வேற எதுவுமே கிடையாது. அப்ப அவர் சொன்னா செய்யணும், செய்வேன். என்னுடைய ஜவமாலை எடுத்துட்டு வா, ஜவமாலை எடுத்துட்டு வராங்க. நான் சொல்றதை திரும்ப சொல், கட்டாயம் சொல்றேன். என்ன சொல்ல, இந்த மாலையை கையில வச்சுக்கோ. அவர் ஜெபம் பண்ண மாலை யாரு? அவங்க அப்பா, அப்பா தான் குரு. அவர் பண்ண ஜெபமாலை, அந்த ஜெபமாலை வச்சு ராமா சொல்லு, ராமா, திரும்ப சொல்லு, ராமா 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 ராமா. 96 கோடி ராமநாம ஜெபம். இல்ல அப்படி சொல்லல, 100 கோடி ராம ஜெபம் எப்ப செய்யறியோ அப்போ உன்னுடைய ராமன் உன் பக்கத்துல இருப்பான் அப்படி சொல்லிட்டு காலகதி ஆயிட்டார். அப்பா மரணம். குழந்தை கல்யாணம் பண்ணல, குழந்தை. அப்பா சொன்ன உபதேசத்தை மட்டும் காதுல வாங்கிக்கிட்டு என்னென்ன செய்யலாம் சடங்கு எல்லாம் முடிச்சுட்டு அப்பா சொன்ன நாள்ல இருந்து ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் வெறும் 20 நிமிஷம் வெளி உலகத்துக்கு போவார். வெறும் 20 நிமிஷம் வெளி உலகத்துக்கு போவார். 24 மணி நேரத்துல 20 நிமிஷம் கழிச்சா எத்தனை மணி நேரம் இருக்கு? 23 40 நிமிஷம். அத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணுவார். என்ன ஜெபம் பண்ணுவார்? ராமா ராமா ராமா. வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்கிய? ராமா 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 ராமா, இப்படிதான் பண்ணுவார். ராமநாம வாய் சொல்ல வாய்ப்பு கிடைச்சா நாமளும் சொல்லிடணும். வாய்க்குள்ள என்ன கட்டையா வச்சிருக்கோம், என்ன பண்ணணும்? சொல்லிடணும். இப்படியே 23 மணி நேரம் 40 நிமிஷம் ஒரு நாளைக்கு ஜெபம் பண்ணுவார். இப்படி தன்னுடைய 40 வயசு இறுதி பண்றார். 50 வயசாயிருச்சு, 60 வயசாயிருச்சு, 65வது வயசு. அப்போ இவரும் கல்யாணம் பண்ணிட்டார். நல்ல குணவதி, நல்ல பெண்கள், பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இப்படி எல்லற்ற சூழல்கள் வருது, ரொம்ப கஷ்டம். அண்ணன் வீட்டை விட்டு வீட்டுல வந்து இருக்கிறது அந்த வீடு பார்த்தோம்னா அதுதான் வீடு. இந்த வீடு பாக பிரிவினை. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு டாடா ஏசி தான் போகும் பாக பிரிவினை பண்ணா. அதுல வேற பாக பிரிவினை. இருக்கிற வீட்டை ரெண்டா உடைக்கிறாங்க. எண்ணற்ற துன்பங்கள் இருந்த போதுல ராமனு பேசாதீங்க. இருந்த போதில ராமனுடைய பக்தியும் ராமனை அடையணுங்கிற அந்த குறிக்கோள் அவர் வந்து பின்வாங்கவே இல்லை. எல்லா கஷ்டத்தையும் தாங்குறார், எல்லாத்தையும் கடந்து போறார். இவருடைய கீர்த்தனைகள் நம்மளுடைய பாரெங்கும் பரவுது, தமிழ்நாடு முழுவதும் பரவுது. இங்க இருந்து தீர்த்த யாத்திரையெல்லாம் போற சீடர்கள் நிறைய பெருகிட்டாங்க. இவர் இருக்கிற சீடர் மாதிரி யாருக்கும் இருக்க மாட்டாங்க, பின்னாடி நான் சொல்றேன். அப்ப சீடர்கள் பெருகுறாங்க, நிறைய தீர்த்த யாத்திரை போறார். அப்படி போற சூழல்ல சுவாமி வந்து அவருடைய முக்கியமான கீர்த்தனைகள்லாம் நிறைய பேர் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பாடும்போது ஒரு தடவை சரபோஜி மன்னர், சரபோஜி மன்னர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மராட்டிய மன்னர், தஞ்சாவூர் ஆண்டவங்க, தஞ்சாவூரை ஆண்டவங்க மராட்டிய மன்னர் சரபோஜி மன்னர் இவருடைய கீர்த்தனையை கேட்கிறாங்க. இந்த கீர்த்தனை ரொம்ப அற்புதமான, இது யாரு பாடணும்னு கேட்டா திருவாரூர்ல வந்து திருவையாறுல வந்து தியாகராஜ சுவாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் இந்த மாதிரி புது புது கீர்த்தனைலாம் பண்றாரு, ரொம்ப அற்புதமா பாட சொன்னா. அப்ப அந்த பாடகரை கூப்பிட்டு நம்ம சபையில பாட வைக்கலாம், அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சுவாமியை கூப்பிடுறதுக்கு அழைப்பு வருது. அதே மாதிரி அவருக்கு வந்து அழைப்பு வந்து தங்க பல்லாக்கு எல்லாம் அனுப்பி விடுறாங்க, பொற்காசுகள்லாம் கொடுத்து விடுறாங்க. அவரை வெறும் பாட்டு பாடுறதுக்கு மட்டும் வச்சுக்காம அவருக்கு அரசவையில ஒரு வேலை ஒண்ணு கொடுப்போம், அரசாங்கத்துல ஒரு உத்தி ஒண்ணு கொடுப்போம், இன்னையில இருந்து அவருடைய கஷ்டம் நீங்கட்டும், ராஜா எல்லா பக்கம் சொல்லி ஏற்பாடு பண்ணி அனுப்புறாங்க. நம்ம பார்த்தோம்ல அந்த வீடு பார்த்தோம்ல, அது வந்து கூரை கொட்டகை.
அது வந்து கூரை கொட்டகை. அப்போ நம்ம ஆர்ச்சுக்குள்ள உள்ள நுழைஞ்சோம்ல, அதுக்குள்ள வந்து ஒரு பல்லாக்கு, தங்க பல்லாக்கு வருது. ராஜா ஊழியர்கள்லாம் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்தா முன்னாடி வந்து குதிரைப்படை வருது, சங்கு ஊதிக்கிட்டே வராங்க, அப்படியே மலர் தூவிக்கிட்டே வராங்க. அப்போ சபேசன் வந்து எப்போ சபேசன் அவங்க அண்ணன் சொன்னேன்ல, சபேசன் வந்து ஆர்ச்சில் உட்காந்துட்டு அடுத்த வீட்டுக்கு யார் வரான்னு பாக்குறதா அவருடைய வேலை. நம்ம எல்லாம் பார்ப்போம்ல, அதே மாதிரி தான் அடுத்தவனுக்கு என்ன நடக்குது, அடுத்தவன் வந்து என்ன பாக்குறான், யார் வீட்டுக்கு யார் வரா. இந்த கிராமத்துல மட்டும் ஒரு வீட்டுக்குள்ள போயிட முடியாது. புதுசா ஒரு தப்பான வச்சு, ஏய் யாருப்பா எங்கப்பா வர, யாரா நீ அப்படின்னு கேட்டுருவாங்க. கிராமத்துக்குள்ள பாத்துருக்கீங்களா? அதே மாதிரி சப்பேசனை தாண்டி அந்த ஏரியாக்குள்ள வர முடியாது. யாரா இருந்தாலும் கேட்டுருவார், யாரா இருந்தாலும் கேட்டுருவார். இந்த பல்லாக்கு வர்றதை பார்த்துட்டு குதிக்கிறார். ஆத்தா அடி, ராஜா பல்லாக்கு வருது. யார் பல்லாக்கு வருது? ராஜா பல்லாக்கு வருது. யாருக்கோ வருது, யாருக்கோ வருது. சொன்னா ஒரு அப்படி தாவி குதிச்சு ஓடி போய் கேட்கிறார், யார் வீட்டுக்கு இந்த தங்க பல்லாக்கு போகுது அப்படின்னு. இங்க தியாகராஜ, அது ஏன் தம்பி தான் அப்படிங்கிறார். அது என்ன சொல்றாரு? அது ஏன் தம்பி தான் அப்படிங்கிறார். இப்ப அதுக்கு முன்னாடி பாக பிரிவு பண்ணிட்டு நீ யாரோ நான் யாரோ, நீ தம்பியும் இல்ல அண்ணனும் இல்ல எல்லாம் வெட்டிக்கிட்டாரு. இப்போ ராஜா உத்திகம் அந்த வேலை கிடைச்ச உடனே அது ஏன் தம்பி தான் அப்படின்னு சொல்லி குதிக்கிறாரு. அப்படியே கூட்டிட்டு வர்றாரு. இவரே ஒரு சவுண்டு கொடுக்குறாரு வீட்டுல, தியாகராஜா தியாகராஜா வேகமாவா வேகமாவான்னு கூப்பிடுறாரு. என்னன்னு கேட்டா, அரசாங்கத்திலிருந்து உனக்கு உத்தியத்தோட வந்து உன்னை கூட்டிட்டு போக ராஜ பல்லக்கு வந்திருக்கு, அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படியே கேட்டுக்க, அப்பதான் நம்மளுடைய கஷ்டம் நீங்கும். உனக்கு ரெண்டு பொம்பளை புள்ள இருக்காங்க, நீ செல்வாக்கா இருப்ப. அண்ணனை பாரு, கொலை அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கேன்? கொலை அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வாழ்க்கையில கஷ்டம் நீங்கிறதுக்கு கடவுள் ஒரு வழி சொல்லியிருக்கார். தயவு செஞ்சு ராஜா என்ன உத்தரவு கொடுத்திருக்காரோ அந்த உத்தரவை அப்படியே தலையாட்டு. நம்மளாம் சில நேரத்துல ஆட்டுவோம் இல்ல, அங்க வந்து நம்ம வந்து உண்மை பேசணும்னு இருக்கோம். உண்மை பேசுறதுக்கு பதிலாக பொய் பேசுறதுக்கா தலையாட்டுவோம். நம்ம என்ன பண்ணுவோம்? தலையாட்டுவோம். நிறைய நேரத்துல இது நமக்கு நடக்கும். அதுக்காக தான் அப்பப்போ நான் அப்படி சொல்லுவேன், நம்ம பண்ணுவோம்ல நம்ம பண்ணுவோம்ல சொல்லி. ஸோ அப்போ வந்து அப்படியே நீ தலையாட்டுன்னு சொல்றாரு, நான் அப்படியே நான் ஆட்டுறேன் சொல்லி சுவாமி சொல்றாங்க. அங்க வர என்னப்பான்னு சொல்லி சுவாமி வந்து அதாவது பக்தர்களுக்கு அச்சமின்மை விட்டுருவாங்க. தூய பக்தர்களுக்கு அச்சமே இருக்காது. வாழ்வும் சால்வும் ஒரே நிமிஷம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. தூய பக்தர்கள் பயப்படவே மாட்டாங்க. தூய பக்தர் என்ன பண்ண மாட்டாங்க, அச்சமே இருக்காது. நீ ராஜாவா இருந்தானா புண்ணாக்கா இருந்தானா அப்படி சொல்லிடுவாங்க. அப்போ ராஜ் சபேசன் மரியாதை கொடுத்து பேசுறார். தியாகராஜ சுவாமி அப்படி நேரா வரார். என்னப்பா பிரச்சனை அப்படி கேட்கிறார். தியாகராஜ எனக்கு என்ன பிரச்சனை கேட்கிறார். இல்ல ராஜா அவங்களுடைய கீர்த்தனையை கேட்டாங்களா, இன்னையில இருந்து உங்களுக்கு ராஜ உத்தியை வந்து அலாட் பண்ணியிருக்காங்க, நீங்க அரண்மனையில வந்து தங்கிக்கலாம், உங்களுக்கு பொற்காசு எல்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்க ராஜாவை பத்தி பெருமை பாடுவீங்களான்னு சொன்னாங்க. அப்போ வந்து நேரா என்ன பண்றாங்க, அப்போ வந்து என்ன ராஜாவை பத்தி பாடணுமான்னு கேட்கறாங்க. ஆமா ராஜாவை பத்தி நீங்க பாடுங்களா. அப்ப நேரா சுவாமி பூஜை பண்ண விக்கிரகம் ராமன் விக்கிரகம் உள்ள இருக்கு, வந்துருவாங்க பாத்துடலாம். ஸோ பார்த்து நம்ம போவோம். அந்த ராமன்ட்ட போய் கேட்கறாங்க, ராமா இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? ஆஃபர் வந்திருக்கு, அரசாங்க உத்தியம். நாமெல்லாம் அரசாங்க உத்தியம்னா என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்
சொல்லாம கொள்ளாம போவோம்.
சொல்லுங்க? என்னென்னமோ பண்ணுவோம். அரசாங்க உத்தியத்துக்காக இன்னைக்கு வந்து 40 லட்ச ரூபா லஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கு. நேஷனல் காலேஜ்ல ஒருத்தருக்கு வந்து சீட்டு வாங்கணும், யாரும் சொல்லக்கூடாது, ஒருத்தர் சீட்டு வாங்கணும். அந்த சீட்டு வாங்குறதுக்கு 45 லட்ச ரூபா லஞ்சம்.
சாமி வந்துட்டாங்க.
தாத்தா இல்ல வெளில போயிருக்காங்களா? அப்போ 45 லட்சம் ரூபாய் லஞ்சம். ஸோ அந்த மாதிரி கொடுத்து தான் நம்ம அரசாங்க வேலை பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ நல்லா கவனிக்கணும். அப்போ அந்த அரசாங்க வேலையில் இப்போ எனக்கு அரசாங்க வேலை முக்கியமா இல்லை ராமனுடைய பக்தி சேவை முக்கியமான்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது இப்போ முடிச்சு சுவாமி பார்த்துட்டோம்ல, இப்போ முடிச்சிருவோம், சீக்கிரம் முடிச்சிருவோம். எனக்கு பகவான் அவருடைய ஹார்ட் இதயத்தில் பகவான் ராமன் சொல்லியிருக்காங்க, ராஜ உத்தியம் முக்கியமா ராம பக்தி முக்கியமான்னு கேட்டிருக்காங்க. அப்போ சுவாமி சொல்லிட்டாங்க, இது ரொம்ப தீர்மானம், ராம பக்தி தான் முக்கியம் அப்படின்னு. அப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், பக்தியாவது புண்ணாக்காவது எங்கே போயிடுவோம், அரசாங்க உத்தியத்துக்கு போயிடுவோம். சுவாமி பக்தி தான் முக்கியம் அப்படின்னாங்க. ஸோ சுவாமியை பற்றி இன்னொரு நாள் வாய்ப்பு கிடைக்கும் போது பேசுவோம். இன்னும் நிறையா பேசுவோம். அவங்கள பற்றி பேசணும்னு ஒரு 6 மணி எட்டு நான் பேசிக்கிட்டு இருப்பேன், ரொம்ப அனுபவமாக பேசுவேன். ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போது பேசுகிறேன். இப்போ சுவாமியை பார்த்துட்டு வேறு இடத்துக்கு போகணும். ஸோ ராமன் இருக்கா, அங்கே நேரம் கிடைச்சிச்சுன்னா இந்த பாதி கதை மிச்ச கதையை நான் சொல்கிறேன். தியாகராஜ சுவாமிகளுக்கு, சத்குருநாத் மகாராஜிக்கு, சத்குருநாத் மகாராஜிக்கு, சத்குருநாத் மகாராஜிக்கு. இல்லை அப்படி எனக்கு இருக்கும் தீபம் மட்டும் காமிச்சிருவோம். சுவாமி வந்து மாலை பூ வந்து பழம் சுவாமிகிட்ட சாத்திடுங்க. எங்கப்பா பழம் இதெல்லாம்?